அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் சார்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து பதிவிட்டிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மேஜராக டவுட் இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அப்படி இல்லைன்னா கிரீவன்ஸுக்கு வந்து மெயில் பண்ணால் உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து உடனுக்குடன் நிச்சயமாக கொடுப்பாங்க. அதே போல் ஆன்லைன் அப்ளிகேஷனை நம்ம வந்து சப்மிட் பண்ணி முடிச்சிட்டோம். இல்லை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக சரி பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து சப்மிட் வந்து ஃபைனலாக ஃபீஸ் பே பண்ணி சப்மிட் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம சப்மிட்லாம் கொடுத்துருப்போம். அதன் பிறகு நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து பார்க்கும்போது ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா நமக்கு வந்து EDIT OPTION வந்து கொடுத்துருக்காங்க. பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த நான்கு நாட்கள் வந்து நீங்கள் EDIT OPTION வந்து பயன்படுத்திக்கலாம். யார் பயன்படுத்திக்கலாம்? எல்லாருமே, யார் யாரெல்லாம் இந்த தேர்விற்கு வந்து விண்ணப்பித்து பணம் கட்டி உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே EDIT OPTION ஐ தேவை ஏற்பட்டால் பார்த்துக்கலாம். தேவை ஏற்பட்டால் பதிமூணுலேருந்து பதினாறு வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் பதிமூணு டு ஆகஸ்ட் பதினாறுக்குள்ளார நம்ம EDIT OPTION ஐ பயன்படுத்தி தேவைன்னா நம்ம வந்து கரெக்ஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் நம்ம வந்து ப்ராப்ளம் கிடையாது. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலே எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக தேவை ஏற்பட்டால் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து EDIT OPTION இல் போயிட்டு எல்லா தகவல்களும் சரியாக இருக்காங்கிறத பார்த்துட்டு சரியாக இருந்தால் நீங்கள் ஒன்றும் எந்த சேஞ்சஸுமே கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எல்லா கரெக்ஷனுமே செஞ்சுக்கலாம். அதுக்கு தான் நம்ம சொல்லியிருந்தோம், எல்லாருமே ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுங்க. அப்படி எடுத்து பார்க்கும்போது தான் நம்மளை அறியாமல் ஏதாவது ஒரு சிறு தவறுகள் செஞ்சுருந்தா கூட அதை வந்து அந்த EDIT OPTION ஐ பயன்படுத்தி மாற்றிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ என்னென்ன கரெக்ஷன்லாம் இருந்தால் நம்ம அந்த EDIT OPTION ஐ வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல எல்லாருமே யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து மறக்கவே கூடாது. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்லும்போது எனக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு தெரியல தெரியலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் முதல்ல எடுத்தோடனே இமெயில் ஐடி வந்து கொடுத்து அதற்கான ஓடிபி வந்து என்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த லெவலுக்கே போகும். அடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்து அதுக்கு ஓடிபி என்டர் பண்ணுவீங்க, வெரிஃபை பண்ணுவீங்க. அப்போ இமெயில் ஐடி வந்து உங்களுடைய மொபைலில் இருக்கிறதா மோஸ்ட்லி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய இமெயில் ஐடியில் இன்பாக்ஸில் இருக்காது, ஸ்பேம் மெயிலில் வந்து இருக்கும். அந்த மூணு கோடை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஸ்பேம் ஸ்பேமில் வந்து கிளிக் பண்ணாலே அதில் டிஆர்பி பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் அதிலே தெளிவாக கொடுத்துருக்கும். அது தேவை ஏற்பட்டால் நீங்கள் வந்து பாஸ்வேர்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறது எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். எல்லாருமே மாற்றிக்க விருப்பம் இருந்தால் மாற்றிக்கிங்க. அதிலே வந்து நீங்கள் சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு காமிக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா இப்போ கரண்ட்டில் என்ன பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னு கேட்கும். அதுக்கு தான் அந்த மெயிலில் ஸ்பேமில் வந்து உங்கள் பாஸ்வேர்டுன்னு கொடுத்து நிறைய லெட்டர்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்மால் லெட்டர், கேபிட்டல் லெட்டர்லாம் கலந்து நம்பர்ஸ்லாம் கலந்து கொடுத்துருப்பாங்க. அதை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாஸ்வேர்டு, மறக்காத மாதிரி ஒரு பாஸ்வேர்டு நீங்களே செட் பண்ணிக்கிட்டால் போதும். அப்போ எல்லாருமே யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். அது நமக்கு எப்போவுமே பயன்படும். நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கெல்லாம் இருக்கட்டும், இல்லை அடுத்த கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறது எல்லாத்துக்குமே யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து மஸ்ட்டு, சரிங்களா? அதே போல் உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியுமே நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதை வந்து தொடர்ந்து நீங்கள் பயன்பாட்டில் வச்சுருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏதாவது நேமில் வந்து கரெக்ஷன் இருக்கா, அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறையை செக் பண்ணிக்கிங்க. டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. டேட் ஆஃப் பர்த்தும் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது சரியாக டென்த்து மார்க் ஷீட்டில் உள்ளபடி இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துக்கணும். அதே போல் சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வந்து நிறைய பேர் கரெக்டாக கொடுத்துருப்பீங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் ஏதாவது இன்கேஸ் யாருக்காவது மாறிட போகுது, நீங்கள் அகாடமிக் சப்ஜெக்டா அப்படிங்கிறத கொடுத்து என்ன சப்ஜெக்டோ அது வந்து மென்ஷன் ஆயிருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறையை செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து கெமிஸ்ட்ரி அப்படின்னா கெமிஸ்ட்ரிங்கிறது அதில் வந்து மென்ஷன் ஆயிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு இருக்கும். ஆன்லைன் அப்ளிகேஷன் நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது அப்போ நேம் பார்க்குறோம், டேட் ஆஃப் பர்த் பார்க்குறோம், நம்மளுடைய சப்ஜெக்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானதாக கம்யூனிட்டி, நம்ம என்ன கேட்டகரியோ அந்த கம்யூனிட்டி தான் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக செக் பண்ணணும். நிறைய பேர் அதெல்லாம் வந்து போன முறை பார்க்காமலே இல்லை நாங்கள் வந்து இந்த கம்யூனிட்டி தான் சூஸ் பண்ணோம், ஆனால் எங்களுக்கு வந்து ரிசர்வேஷனில் பார்க்கக்குள்ள வேறு கம்யூனிட்டி வந்திருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆமாம் அங்கேயே நாங்கள் வந்து மாற்றி பண்ணியிருக்கோம்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் கம்யூனிட்டி டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, நீங்கள் என்ன கேட்டகரியோ அந்த கேட்டகரி தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஃபாதர்ஸ் நேம் மதர்ஸ் நேமில் வாங்கியிருந்தால் மட்டும்தான் உங்களை அந்த கேட்டகரிக்குள்ளார கொண்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஓசியாக கன்வெர்ட் பண்ணி உங்கள் மார்க் வந்து ஓசி ஓப்பன் கேட்டகரிக்குள்ளார வந்தால் மட்டும்தான் உங்களை சிவிக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதனால் நம்ம சரியாக கொடுத்துருக்கோமா, ஃபாதர்ஸ் நேம் மதர்ஸ் நேமில் வாங்கியிருக்கோமா, இல்லை ஹஸ்பண்ட் நேம் உள்ளதை தான் வாங்கி அப்லோட் பண்ணியிருக்கோம்னா தயவுசெய்து இப்போவே வாங்கி வச்சுங்க. இந்த இடைப்பட்ட நாட்களில் வாங்கிட்டு கூட நீங்கள் வந்து அடுத்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி அதை வந்து மாற்றிக்கலாம், சரிங்களா? அதனால் கம்யூனிட்டி வந்து உங்களுடைய கேட்டகரி இருக்கான்னு பார்த்துக்கிறோம். ஃபாதர்ஸ் நேம் மதர்ஸ் நேமில் வந்து எஸ் கொடுத்துருக்கோமான்னு பார்த்துக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இதில் மிக மிக கவனமாக நம்ம வந்து இருக்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு பிடபிள்யூடி, அதில் வந்து யார் யாரெல்லாம் நீங்கள் வந்து தகுதியுடையவர்களாக இருக்கீங்களோ நீங்கள் மட்டும்தான் எஸ் கொடுக்கணும். நம்ம தவறுதலாக நோ கொடுக்கறதுக்கு பதிலாக எஸ் கொடுத்துட்டோம்னா அது வந்து பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அதனால் பி பிடபிள்யூடியாக இருக்கட்டும், இருக்கிறவங்க மட்டும் எஸ் கொடுத்து அதனுடைய விவரங்கள் எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். மற்றவங்களாம் நீங்கள் நோ கொடுத்தா போதும். அதே போல் ஸ்பெஷல் எஜுகேஷன் படிச்சிருக்கீங்களா? அது வந்து நார்மலாக பிஎட் முடித்தவங்களே தெரியாமல் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் செய்யவே கூடாது. அதுக்கெல்லாம் தனியார் அவங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷனில் கிளியராக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக சரியான தகவல் கொடுத்துருக்கோமாங்கிறத பார்த்துக்கணும். அதே போல் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் தமிழ் வழியில் பயின்றதற்கான முன்னுரிமை கோருகின்றீர்களா? அதில் வந்து எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் முதல் வகுப்பிலிருந்து மாஸ்டர் டிகிரி பிஎட் வரைக்கும் எல்லா கோர்ஸுமே தமிழ் வழியில் படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் வந்து எஸ் கொடுக்கணும். ஒரு சில மேஜருக்கு எங்கேயுமே இருக்காது. அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து நோ தான். உங்ககிட்ட நீங்கள் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தா எஸ் கொடுக்க போகிறீங்க, இல்லைன்னா நோ கொடுக்க போகிறீங்க, அவ்வளவுதான். நீங்கள் என்ன மேஜராக வேணா இருக்கும், தமிழ் மேஜராக இருங்க, இல்லை ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எந்த பாடமாக இருந்தாலும் ஒன்றாவதுலேருந்து up to master degree B Ed வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருக்கவங்க மட்டும் எஸ் கொடுங்க. அதற்குரிய கண்டிப்பாக சர்டிஃபிகேட்டும் நம்ம வந்து அந்த லாஸ்ட் டேட் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளார நம்ம வாங்கி அப்லோட் பண்ணணும். அதுவும் ரொம்ப முக்கியமானது. இல்லாத மற்ற எல்லாருமே நோ தான் கொடுக்கணும். அடுத்தது reservation for S G T, secondary grade டீச்சருக்கான reservation வந்து நீங்கள் கோருகின்றீங்களா அப்படின்னு கேட்கும். அதில் வந்து நோ தான் கொடுக்கணும். நான் சொல்கிறேன், நீங்கள் டிடிஎட் முடித்தவங்க எல்லாருமே அந்த வந்து எஸ்ஜிடியில் எஸ்என் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் இந்த காரணத்தை வச்சு தான் வந்தாங்க. பிஎஸ்டிஎம் வச்சும் வந்தாங்க. Not a P S T M candidate, not a secondary grade teacher, இதை வச்சு நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் வந்து அந்த மாதிரி இப்போ சமீப ஒரு ரெண்டு மூன்று வருடங்களாக நிறைய பேர் இதில் வந்து வந்திருந்தாங்க. இப்போ வந்து குறைஞ்சிருச்சு, சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். செகண்டரி கிரேட் டீச்சர் அப்படின்னா நீங்கள் டிடிஎட் முடிச்ச எல்லாருமே அது வந்து எலிஜிபிள் கிடையாது. ஆல்ரெடி கவர்மெண்ட் சர்வீஸோ இல்லை எய்டட் சர்வீஸில் வந்து பெர்மனன்ட் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் அந்த ரிசர்வேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு. டாக்குமெண்ட்லாம் சரியாக இப்போ யூஜி டிகிரி அப்படின்னா யூஜி டிகிரி சர்டிஃபிகேட்டை தான் நம்ம அதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத வியூ பண்ணி பாருங்கன்னு நான் அப்போவே சொல்லியிருந்தேன். அதெல்லாம் பாருங்கள். இன்கேஸ் ஏதாவது நம்ம மாற்றி பண்ணியிருந்தோம்னா தாராளமாக பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார நம்ம டாக்குமெண்ட் வந்து மறுபடியும் மாற்றி எது வந்து நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மாற்றிட்டு கொடுத்து மறுபடியும் வியூ பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக சப்மிட் கொடுத்தாலே போதுமானது, சரிங்களா? அதனால் டாக்குமெண்ட் அப்லோட் அப்லோட்ஸ் எல்லாம் எல்லாமே நம்ம கரெக்டாக அதற்குரிய சான்றாவணங்களை தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அது அப்லோடுன்னு காமிக்கும் எல்லாருக்குமே, அதற்குரிய சான்றிதழ்கள் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய S S L C, H S C, U G, P G, B Ed details எல்லாமே கரெக்டாக இருக்கா? இதில் ஏதாவது நீங்கள் வந்து இந்த பர்சன்டேஜில் வந்து ஒரு பாயிண்ட் கம்மியாக போடுறது, அதில் ஏதாவது மாறுதல் இருந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் அதில் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா தாராளமாக எந்த சேஞ்சஸ் வேணாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். மேஜராக நமக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாத வரைக்கும் நீங்கள் ப்ராப்ளம் இல்லை. இதில் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தாலும் எஸ்எஸ்எல்சி எந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணீங்க, அந்த டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் பீரியட் ஆஃப் ஸ்டடி கேட்கும், அதெல்லாம் ரெண்டு வருஷம் நம்மளுக்கு இருக்கான்னு பாருங்கள். யூஜி டிகிரி மூணு வருஷம் நம்ம இந்த பீரியட் ஆஃப் ஸ்டடி வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோமான்னு பாருங்கள். பிஜி டிகிரி ரெண்டு வருஷம் இருக்கான்னு பாருங்கள். பிஎட் வந்து ஒரு வருஷம் முடித்தவங்களும் இருப்பீங்க, ரெண்டு வருஷம் முடித்தவங்களும் இருப்பீங்க. அதெல்லாம் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பர்சன்டேஜ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நோட் பண்ணி வைங்க. இப்போ அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பீங்க, அதில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஓப்பன் பண்ணி நம்ம எல்லாம் மாற்றி கரெக்ஷன்லாம் பண்ணி சப்மிட் கொடுத்து அந்த அப்ளிகேஷனையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் ஒரு அந்த கடைசியாக சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுப்பீங்க EDIT OPTION அப்போ. அதனால் கரெக்ஷன் இருக்கிறது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வைங்க. எந்த ப்ராப்ளம் இல்லாதவங்க தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் உங்களால் பாஸ் பண்ணி பிஜி அசிஸ்டன்ட் ஆக முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.